ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஒம்போதாம் திருமொழி ஆறாவது பாசுரம். திண்படை கோளரியின் உருவாய் திரலோன் அகலம் செருவில் முனநாள் புண்படப் போழ்ந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த பண்புடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. திண்படை கோளரியின் உருவாய் திரலோன் அகலம் செருவில் முனநாள் புண்படப் போழ்ந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த பண்புடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. முனநாள் தின்படை கோளரியின் உருவாய் திரலோன் அகலம் செருவில் புண்படப் போழ்ந்த பிரானது இடம். முனநாள் இன்னொரு நாள் திண்படைன நகத்தையே தன்னுடைய ஆயுதமாக கொண்டு கோளரியின் உருவாய் அழகிய சிங்கத்தின் உருவு கொண்டு திரலோன் திரள்ன கம்பீரம் மிக்க மிடுக்கான இரணியனது அகலம் அகல மார்பை புண்பட அது புண்படும்படியாக போழ்ந்த பிரானது இடம் பிளந்த பிரானது இடம். சாதாரண அர்த்தமாயிட்டு அந்த போர்ஷனை அப்படியே படிக்கலாம். தென்படை கோளரியின் புருவாய் திரலோன் நகலம் செருவில் முனநாள் புண்பட போழ்ந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி. பொறுமாடங்கள்லாம் ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு அழகாக இருக்கிற மாடங்கள் சூழ்ந்த கட்சி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பொருன்னா ஒருத்தரோட மேட்ச் கம்பீட் கம்பீட் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம், போட்டி போடுறது. பொறுமாடங்கள் சூழ்ந்து அழகாய கட்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த.
வெண்குடை நீழல், வெண்கொற்ற குடைன்னு சொல்லுவான். அந்த வெண்கொற்றை குடையில் உட்காந்து அரசு செஞ்சால் தப்பு செய்ய மாட்டார் ராஜாக்கள் யாரும். அதனால தான் வெண்கொற்ற குடை. அதனால் செங்கோல் நடப்ப, அதனால் நல்லாட்சி நடத்துகின்றான் அந்த பல்லவ மன்னன். வெண்குடை குடை நீழல் உட்காண்டிருக்கான், அதனால் நல்லாட்சியும் செய்கின்றான். வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி. விடைன்னா விஷத்தை உடைய பாம்பை கொடியாக கொண்டிருக்கின்றான். அது வெற்றியை தருகின்ற கொடி. அதனால் விடைங்கிறது இங்கே பாம்பை சொல்கிறது. விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த, அந்த பல்லவராஜாவினுடைய வேற்படை ரொம்ப பிரசித்தி பெற்றது, எல்லாராலும் அறியப்பட்டது. அது மாதிரி முன்னுயர்த்த பண்புடை பல்லவர்கோன் பணித்த, நற்பண்புகள் உடையவன் பல்லவராஜா. அந்த நற்பண்புகள் உடைய பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. இப்படி பிடிக்கலாம். பொறுமாடங்கள் சூழ்ந்து அழகாய கட்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த பண்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. இப்படிதான் அந்த பாசுரம். பாசுரத்தை இருக்கிறபடி படிச்சுடலாம். திண்படை கோளரியின் புருவாய் திரலோன் அகலம் செருவில் முனநாள் புண்படப் போழ்ந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த பண்புடை பல்லவன் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.